ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஒரு பக்கம் என்னடானா கார்த்தியும் பொன்னியும் மார்க்கெட்டை விட்டு திரும்பி வரும்போது சக்தி அவங்கள கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தாலும் சக்தி கிட்ட சொல்லிட்டு கார்த்தி பொன்னியை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது வர்ற வழியில பொன்னி அவங்களோட ஃப்ரெண்டோட அம்மாவை பார்க்க உடனே அவங்க கிட்ட அவங்களோட ஃப்ரெண்டை பத்தி விசாரிக்க உடனே அவங்களோட அம்மாவும் இந்த மாதிரி அவங்களோட ஃப்ரெண்டுக்கு இப்பதான் குழந்தை பிறந்திருக்குன்ற விஷயத்தையும் அது மட்டும் இல்லாம அவங்கள பார்க்க தான் தான் இப்போ போயிட்டு இருக்கன்ற விஷயத்தையுமே சொல்லவே உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்ட பொண்ணியும் அவங்க கூட சேர்ந்தே ஹாஸ்பிட்டலுக்கு போக கார்த்தியுமே அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது பொன்னி அவங்களோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு வெளியே வரும்போது கரெக்டாக கார்த்தி யாருக்கோ ஹெல்ப் பண்றதுக்காக ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்கும்போது பொண்ணு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல நின்று அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபர்ஸ்ட் ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் பொன்னி அப்பனா அவங்களோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா அப்படி போகும்போது யாரோ ஒருத்தரை இடிக்கவே உடனே அவங்க கிட்ட பொன்னி சாரி கேட்டு இருக்கும்போது அப்ப பார்த்து பிரீத்தி திரும்பி பார்க்க பொன்னி அங்க இருக்கிறத பார்த்துட்டு உடனடியா பதறி போய் பொன்னியோட கண்ணில் மாட்டிடக்கூடாதுன்றதுக்காக அவங்களோட அப்பா அம்மாவோட எங்கேயோ போய் காணாம போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பொன்னி பிரீத்தியை பார்க்கறதுக்காக திரும்பி வரும்போது அங்க பிரீத்தி இல்லாததை பார்த்துட்டு பொன்னி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா தன்னோட வேலையை முடிச்சுட்டு வந்த கார்த்திகோ பொன்னிக்கிட்ட என்னன்னு சொல்லி கேட்க பொன்னியுமே பிரீத்தியையும் அவங்களோட அப்பா அம்மாவையும் பார்த்த விஷயத்தையும் அவங்க திடீர்னு காணாம போன விஷயத்தையுமே சொல்லிட்டு குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க கார்த்திகோ அவங்களோட அப்பா அம்மா தான் எங்கேயோ தலைமறைவா இருக்காங்கல்ல, அவங்க எங்க இருக்காங்கன்னு பிரீத்திக்கே தெரியாது இல்ல, அப்புறம் எப்படி நீ அவங்கள எல்லாரையுமே ஒன்னா இங்க பாத்திருக்க முடியும், எனக்கு தெரிஞ்சு நீ வேற யாரையாவது பாத்திருப்பேன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போயிடவே பொன்னியும் குழப்பத்தோட வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பொண்ணு எல்லாருக்கும் பிடிச்ச கருப்பட்டி பணியாரத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த சக்திக்குமே அந்த பணியாரத்தை எடுத்து கொடுத்துட்டு அவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி கார்த்திக் அவங்க கூட நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருந்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மாவோட ஹாஸ்பிட்டல்ல இருந்த மாதிரி தான் பார்த்த விஷயத்த சக்தி கிட்ட சொல்லலாமான்னு சொல்லிட்டு குழப்பத்தோட யோசிச்சுட்டு சரி எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட பிரீத்தி எப்போ ஆஃபீஸ்க்கு வந்தாங்க போனாங்கன்றத பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம சக்தி மூலியமா அவங்க இந்த மாதிரி பிரீத்தி ஆஃபீஸ்க்கு ஆஃப் டே லீவ் போட்டுட்டு பர்சனல் விஷயமா வெளியே போன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக கண்டிப்பா பிரீத்தி தான் அப்பனா நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருப்போம், இதை பத்தி நம்ம பிரீத்தி கிட்டயே கேட்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு சக்தி கிட்ட எதுவுமே சொல்லாம வெளியே வந்துட்டு பிரீத்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பிரீத்தியுமே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஒர்க்கால லேட் ஆகி வீட்டுக்கு வர அப்போ கரெக்டா அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த பொண்ணையுமே அவங்க கிட்ட போயிட்டு என்னாச்சு பிரீத்தி இவ்வளோ லேட்டா வரீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதேன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணையும் எப்படி டைரக்டா கேட்கறதுன்னு தெரியாம பிரீத்தி கிட்ட இல்ல பிரீத்தி இன்னைக்கு நீங்க ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணு இந்த மாதிரி உடனடியா இப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பிரீத்தியோ உடனடியா பொண்ணுகிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம அவங்க கிட்ட கொஞ்சம் பதட்டமா இல்லையே பொண்ணு நான் எங்கேயும் ஹாஸ்பிட்டல்லாம் போகலையே, எதுக்காக என்கிட்ட அப்படி கேட்கறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் இல்ல பிரீத்தி இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், அப்போ அங்க நீங்க உங்க அப்பா அம்மா கூட நின்று பேசிட்டு இருந்த மாதிரி பார்த்தேன், அதனாலதான் நான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பிரீத்தியும் பொண்ணுகிட்ட போய் சொல்லி சமாளிக்கணுன்ற காரணத்துக்காக சக்தி பொண்ணுகிட்ட இந்த மாதிரி தான் ஆஃபீஸை விட்டு ஆஃப் டேலயே போயிட்டோன்ற விஷயத்த சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு அவங்க இந்த மாதிரி பொண்ணுகிட்ட இன்னைக்கு ஆஃபீஸ்ல ரொம்பவே ஒர்க் அதெல்லாம் முடிச்சிட்டு வரவே லேட் ஆயிடுச்சு, ஸோ என்னால எப்படி ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்க முடியும், அது மட்டும் இல்லாம நான் வேற எங்கேயும் போகல, ஆஃபீஸ்ல வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி பிரீத்தி பொய் சொல்றாங்கன்றதை தெரிஞ்ச உடனேயே அவங்க கிட்ட ஏன் பிரீத்தி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க ஆஃபீஸ்ல ஆஃப் டே லீவ் எடுத்துட்டு போயிட்டீங்கன்றத சக்தி என்கிட்ட சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லாம நான் ஹாஸ்பிட்டல்ல உங்க அப்பா அம்மா கூட நீங்க பேசிட்டு இருக்கத டைரக்டா என் கண்ணாலேயே பார்த்தேன். நீங்க எதுக்காக இப்போ இப்படி மாத்தி பேசுறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எதுக்காக யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம இருக்கீங்க? ஒருவேளை நீங்க ஏதாவது பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கீங்களா? என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் என்னால முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு அப்ப கூட பிரீத்தி தன்னை ஏமாத்துறாங்க, மத்தவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பொன்னி ரொம்பவே வெள்ளந்தித்தனமா பிரீத்தி ஏதோ சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காங்க, அதுல இருந்து அவங்கள நம்ம காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்ன்ற நல்ல எண்ணத்துல பேசிட்டு இருக்க. ஆனா இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத பிரீத்திய மனசுக்குள்ளேயே அச்சச்சோ இந்த பொன்னி நம்ம மேல இருக்க சந்தேகத்தால சக்தி கிட்ட கூட நம்மளை பத்தி விசாரிச்சு இப்போ நம்மள வசமா மாட்டி வர்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காளே, இப்போ இவகிட்ட இருந்து எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட ஏதோ சொல்லி சமாளிக்கணுன்ற காரணத்துக்காக இல்ல பொண்ணு நீங்க ஏதோ தப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், என்னோட அப்பா அம்மா கூட நான் பேசிட்டு இருக்க வாய்ப்பே கிடையாது, ஒருவேளை அவங்கள மட்டும் நான் கண்டுபிடிச்சேன்னா இதுக்காக இந்த வீட்டுல இருக்க போறேன், நான் அவங்க கூடயே போயிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு எதையோ யோசிக்கிற மாதிரி ச்சே இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, நீங்க சொல்ற மாதிரி நான் பர்சனல் ரீசன் சொல்லிட்டு சக்தி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு ஆஃப் டேலயே கிளம்பி போனது என்னமோ உண்மைதான். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு திடீர்னு ஏதோ அவளுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கால் பண்ணா, அதனால தான் அவளை பாக்குறதுக்காக போயிருந்தேன். அது மட்டும் இல்லாம அவளும் ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு தான் என்ன கூப்பிட்டா. சோ நான் அது எந்த ஹாஸ்பிட்டல் என்னெல்லாம் பார்க்கல, அங்க போயிட்டு வந்தேன் அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு கொஞ்ச நேரத்துல நான் திரும்பி வந்துட்டேன். அதுக்கும் மேல அந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன். அதனாலதான் நீங்க என்கிட்ட ஹாஸ்பிட்டல் போனீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னோட மைண்ட்ல கொஞ்சம் கூட அது ஸ்ட்ரைக்கே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்க. அப்போ இந்த மாதிரி பிரீத்தி தான் கிட்ட ஏதேதோ மாத்தி மாத்தி சொல்லி சமாளிக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்ட பொண்ணியும் இப்போதைக்கு பிரீத்தி கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், ஏன்னா அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே அவங்க எவ்வளவு பதட்டமா இருக்காங்கன்றது புரியுது. அது மட்டும் இல்லாம அவங்க ஏதோ ரொம்ப பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கனாலதான் அவங்களோட அப்பா அம்மாவை பத்தி கூட நம்ம கிட்ட சொல்ல மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல பிரீத்தியை பார்த்தது ஃபுல்லா ஞாபகம் இருக்கு, ஆனாலும் பக்கத்துல இருந்தது அவங்களோட அப்பா அம்மாவான்னு இன்னுமே நமக்கு கொஞ்சம் உறுதியா தெரியல. ஒருவேளை அது அவங்களோட ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவை கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இப்போ அவசரப்பட்டு பிரீத்தி கிட்ட ஏதாவது சொல்ல போய் அதனால அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்த்துட்டு பிரீத்தி கிட்ட சரி பிரீத்தி நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்காக எடுத்துட்டு வந்திருந்த அந்த கருப்பட்டி பணியாரத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து எதுவுமே பேசாம கிளம்பி போக. அப்போ இந்த மாதிரி பொன்னி போறதை பார்த்த உடனே பிரீத்தி கண்டிப்பா பொன்னி நம்மளை நம்பலன்றது மட்டும் நல்லா தெரியுது. அதனால நம்ம எப்படியாவது கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையில இருந்து முழுசா வெளியே வர வேலையை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம பொன்னி நம்ம மேல சந்தேகப்பட்டதை உறுதிப்படுத்தணுன்றதுக்காக அவ பண்ணக்கூடிய அடுத்த ஒரே ஒரு விஷயம் நம்மளோட அப்பா அம்மாவை தேடுறதா தான் இருக்கும். அதனால எப்படியாவது நம்மளோட அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி நம்ம அலர்ட் பண்றதா நல்ல விஷயம் சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பொன்னி அவங்க கிட்ட பேசினா எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இந்த மாதிரி எப்படியாவது அந்த ஹாஸ்பிட்டல்ல கூடிய சீக்கிரம் காலி பண்ணிட்டு போற வேலையை பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் கிட்ட ஏதாவது சொல்லி வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் பண்ணி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அவங்களோட அப்பா அம்மாவுமே அந்த டாக்டர் மூலியமா வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்றதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க. ஆனா இந்த பக்கமா பொன்னி ரொம்பவே குழப்பமா எப்படியாவது நம்ம பிரீத்திக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிக்கணும், ஏன்னா அவங்க அவங்களோட பிரச்சனையை நம்ம கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல இதை பத்தி பேசுறதுக்காக அவங்களோட அப்பா அம்மாவையே பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு பிரீத்தி உண்மையாவே எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட வில்லத்தனத்தை பத்தி கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத பொண்ணியோ அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக யோசிச்சுட்டு இருக்க. அப்போ கரெக்டா அங்க வந்த கார்த்திக்குமே இந்த மாதிரி பொன்னி காலங்காத்திலேயே இவ்வளவு தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே பொன்னியுமே அவங்க கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம பிரீத்தி அவங்க கிட்ட பொய் சொல்லதுக்காக எப்படி எப்படிலாம் சமாளிச்சாங்கன்ற விஷயம் எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்க, அப்ப இதை கேட்டுட்டு கார்த்திக் பொன்னி மாதிரி யோசிக்காம பிரீத்தியை பத்தி ரொம்பவே தெளிவா யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இந்த பிரீத்தி ஏதோ ஒரு ஃப்ராடு வேலையை பண்றாங்கன்னு நினைக்கிறேன், அதனால இவங்களை பத்தி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணுமேனு சொல்லிட்டு உடனடியா அந்த ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அவங்களோட அப்பா அம்மா இருக்காங்களான்னு மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம், அப்படி இல்லைன்னா அவங்களோட நேமாவது பேஷண்ட் லிஸ்ட்ல இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு அவங்களையுமே கையோட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக, ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி பொன்னி கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மறுபடியுமே செக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பிரீத்தி ஏற்கனவே சொன்னதுனால அவங்களோட அப்பா அம்மாவும் டாக்டர் மூலியமா டிஸ்சார்ஜ் பண்றதுக்கான எல்லா ஏற்பாடையுமே பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் ஆக போற நேரத்துல கரெக்டா பிரீத்தி மேல ரொம்பவே சந்தேகப்பட்ட கார்த்தியை பொன்னியோட சேர்ந்து அங்க வர, அப்ப அதை பார்த்துட்டு பிரீத்தியோட அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே அவங்களுக்கு பயந்து போய் மறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்க. அப்போ அங்க வந்த கார்த்திக்குமே இந்த மாதிரி ரிசப்ஷன்ல பிரீத்தியோட அப்பா அம்மா பேரை சொல்லி அவங்க இங்க எங்கேயாவது பேஷண்டா சேர்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவங்க பேர்ல 2-3 பேர் இருக்காங்க, அவங்களோட ரூம் நம்பர்லாம் இதுதான், நீங்க வேணா அங்க போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு கார்த்திக்குமே அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்க சொன்ன ரூம்க்கு எல்லாமே போய் செக் பண்ணி பார்க்க பொன்னியுமே கார்த்திக் கூடயே போயிட்டு பிரீத்தியோட அப்பா அம்மாவை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு ரூமா போய் தேடிட்டு இருக்க. அப்ப இதை கவனிச்ச பிரீத்தியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அங்கிருந்து யாருக்குமே தெரியாம போகணுன்றதுக்காக கிளம்பி போக, அப்ப பொன்னி கரெக்டா எதிர்ச்சியா பிரீத்தியோட அப்பா அம்மாவை பின்னாடி இருந்து பார்த்துட்டு கார்த்திக் கிட்ட அவங்க தான் பிரீத்தியோட அப்பா அம்மான்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு கார்த்திக் உடனடியா பிரீத்தியோட அப்பா அம்மாவை பிடிக்கிறதுக்காக ஓடி போக, அப்ப இதை கவனிச்ச பிரீத்தியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்து வேக வேகமா கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்ச நேரத்திலேயே அங்க இருந்து கார்த்திகிட்டையும் பொண்ணுகிட்டே இருந்து தப்பிக்கிறதுக்காக வேக வேகமா எங்கேயோ போய் மறைஞ்சு போயிட, உடனே இதை பார்த்துட்டு பொண்ணியுமே கார்த்திகிட்ட எங்க கார்த்திக் அவங்கள காணும்னு சொல்லிட்டு கேட்க, உடனே கார்த்திக்குமே அவங்களோட சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி பொண்ணுகிட்ட, பொன்னி உனக்கு இதுல இருந்து என்ன தெரியுது, அவங்க நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடி போயிருக்காங்க, அப்பனா அவங்க கண்டிப்பா பிரீத்தியோட அப்பா அம்மாவா தான் இருக்க முடியும், அது மட்டும் இல்லாம அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம எல்லார்கிட்டயும் இருந்து தப்பிச்சிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம பிரீத்தியுமே நம்மளை எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்றது நல்லா தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் அவங்க அது எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம எல்லார்கிட்டயுமே நடிச்சிட்டு இருக்காங்க, அப்பனா இந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா பிரீத்தி கிட்ட கேட்டாதான் உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ உடனடியா பிரீத்தி கிட்ட இதை பத்தி பேசுறதா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு உடனடியா அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போக, அதே சமயம் வீட்டுல இருக்க பிரீத்திக்கு அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கால் பண்ணி இந்த மாதிரி பொண்ணையும் அவங்க கூட ஒரு பையனும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிக்கிறதுக்காக தரத்தர விஷயத்தை பத்தி சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான பிரீத்தியும் அவங்க கூட இருந்தது யாரா இருக்கும், ஒருவேளை அது கார்த்திகா இருக்குமோ, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளோட அப்பா அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் போயிருப்பாங்களோ, ஒருவேளை அவங்கள இவங்க பார்த்திருப்பாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருக்க. அப்ப கரெக்டா பிரீத்தி போன்ல அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பொன்னியோட அங்க வந்த கார்த்திக்கும் எல்லார் முன்னாடியுமே வச்சு, என்ன பிரீத்தி உங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க பிரீத்தியோ கார்த்திகிட்டயும் பொண்ணுகிட்டயும் என்ன சொல்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்க. ஆனா கார்த்திகோ பிரீத்தியை செம்மையா பயமுறுத்துற மாதிரி, என்ன பிரீத்தி நீங்க ஃபோர்ஜரி வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட அப்பா அம்மாவை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டு கார்த்திக் கிட்ட, என்ன கார்த்திக் சொல்றீங்க, பிரீத்தியோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சிட்டீங்களா, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே பொண்ணியோ அது பிரீத்திக்கே தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தி இன்னுமே ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கவங்களும் குழப்பத்தோட பிரீத்தியை பார்த்துட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பிரீத்தி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? ஒரு வழியா பிரீத்தி தன்னோட அப்பா அம்மாவை மறைச்சு வச்சிருக்காங்கன்ற விஷயத்த கார்த்திக் மூலியமா பொன்னி தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அதை வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டாங்க. சோ இதுக்கப்புறமா என்னதான் நடக்க போகுது? பிரீத்தி இந்த மாதிரி தன்னோட அப்பா அம்மாவை யாருக்கும் தெரியாம ஒளிய வச்சிருக்க விஷயத்த எல்லாருமே தெரிஞ்சுக்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா பிரீத்தி எதுக்காக இப்படி பண்ணாங்கன்றத கார்த்திக் கண்டுபிடிச்சு பிரீத்தியோட முகத்திரையை எல்லார் முன்னாடியுமே கிழிக்க போறாங்களா என்ன? அடுத்து கார்த்திக் என்னதான் பண்ண போறாங்க? கார்த்திக் மூலியமா பிரீத்தி வசமா மாட்டிக்க போறாங்களா என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.